அஞ்சு மாசத்துல நூற்றி பன்னெண்டு கிலோண்டா நீங்க தந்த அந்த சாப்பாடுகள், இந்த சாப்பாடுகள் என்னடா இப்ப பார்த்தாலும் ஆசுபத்திரி ஆசுபத்திரியா இருக்கிறாங்க.
என்ன செய்யறதா?
ஆசுபத்திரிக்கு ஆசுபத்திரிக்கு உங்களுக்கு செய்வினை செய்து விட்ட மாதிரி.
நீ அந்த நேரத்துல நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. இப்ப எங்கட எங்கட கையால சாப்பிடுமா போல வராது.
அனைத்து என்னுடைய சொந்தங்கள் உறவுகள் எல்லாருக்குமே பெரிய பெரிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? ஆஹ் சுகமா இருக்க வேணும். அதே போல நாங்களும் ரொம்ப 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 சுகமா இருக்கிறோம். என்ன இப்போ இன்றைக்கு நான் வந்து என்ன கதைக்க போறேன்னா, நேற்றைய நாள் வந்து ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு ரொம்ப, அதாவது நான் நினைச்சிட்டேன், நான் சரி என்ற மாதிரி நினைச்சிட்டேன். என்ன இப்போ நீங்கள் சில நினைக்கலாம் என்னடா இவன் இப்படி கதைக்கிறான்ண்டு, அதுதான் உண்மை. நேற்றைய நாள் வந்து அப்படியே அம்மாவெல்லாம் பயந்து அம்மாவெல்லாம் குளறியே போயிட்டா. அதே மாதிரி நிரஞ்சனியும் தான். எப்படி சொல்றது உங்களுக்கு, இன்னும் நான் சுற்றி வளைச்சு சொல்லாமல் நான் எப்படி உணர்ந்தனாண்டா எனக்கு heart attack அந்த மாதிரி அப்படி அது வார்த்தையால் சொல்ல முடியாமல் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்த நாள் முந்த நாள் இரவு எனக்கு அம்மா முந்த நாள் இரவு வேணா அங்கே அங்கே போனான் என்ன காணி முந்த நாள் இரவு காணிக்கு உங்களுக்கு அந்த காணொலியும் உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். அந்த அந்த வாழையிலெல்லாம் காத்துக்கெல்லாம் முறிஞ்சு எங்களோட கடை இருக்கிற அந்த காணிக்கை போய் உங்களுக்கு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு நான். இப்போ அங்கே அந்த முறிஞ்சிருந்த வாழைகளை வந்து சும்மா அப்படியே என்ன அதை வெட்டி அங்கால அது க்ளீன் பண்ணி போடுற மாதிரி தான் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்தது. இப்போ அதில் தான் நான் சும்மா போய் செய்தேன். நான் பெருசாண்டு என்ன இந்த கை பாவிச்சு செய்யல, என்ன இந்த கையில் ஏற்கனவே இந்த ஆப்ரேஷன் ஒன்று இருக்கிறதால அப்போ இந்த கையில தான் நான் செய்கிறேன். நான் நார்மலாக இந்த கை தான் பாவிக்கிறேன்னா. அப்போ சின்ன ஒரு நோவு ஒன்று வந்தது தான் நான் அதை பெருசாக கண்டுக்கல. நான் கண்டுக்காம நான் அப்படியே நான் விட்டுட்டேன். நான் அப்படியே ஆமாம் வேலை செய்ய என்னம்மா செய்கிறீங்க? சொல்லி பொறுக்குறா சொல்லி அம்மா புளியஞ்சொல்லியும் புளியஞ்சொல்லி ஏன ஆ புளியம்பழம் விழுந்துருக்கு. ஆ அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்போ நேற்று இரவு நான் அப்படியே படுத்துட்டேன். நான் அம்மா கொண்டு சொல்லல. என்னம்மா நான் நேற்று அந்த விஷயத்தை சொல்றேன் நான்.
செய்யாத செய்யாத என்ற செய்து போட்டு
அப்படி இல்லை, அது சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம அது சின்ன சின்ன
சின்ன வேலைதான் பெரிய பிரச்சனை கொண்டு வாரது. யோசிச்சுப்ப.
சின்ன சின்ன வேலையெல்லாம். அப்போ எனக்கு அப்போ அதான் நான் இப்போ அந்த வேலை நான் கிளியரா சொல்றேன் என்ன நடந்தேன் சரியா.
ஓ ஓ ஓ உனக்குத்தான் பேச்சு விழும்.
அப்ப அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து படுத்துட்டு சின்ன நோத்தான் இருந்த கையில. இப்போ நான் நான் ஓகே சரி இந்த அளவுக்கு வேலை செய்தானே இப்போ சின்ன நோ அந்த மாதிரி நான் படுத்துட்டேன். நம்ம படுத்து நல்லா நித்திர ஒரு ரெண்டரை அப்படி வரும். என்னம்மா ரெண்டு ரெண்டு மணி அப்படி வரும்.
எனக்கு எழும்பிட்டேன் நான். எழும்பி எனக்கு கை அப்படியே உழைவு, எனக்கு உழைவெல்லாம் எழும்பினான். அதோட நெஞ்சும் எனக்கு இப்படி இருக்க வலிக்கிட்டது இடப்பக்கம். ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும் என்ன, இடப்பக்க கையும் நெஞ்சும், இடப்பக்க கை உழைஞ்சாலே அது ஒரு வேற ஒரு பிரச்சனைக்கு தான் அந்த மாதிரி, ஏன்னா heart attack அப்படியான இதாக இருக்கு. அப்போ எனக்கு நெஞ்சம் சேர்த்து இருக்க வலிக்கிட்ட எனக்கு இதாகவே போயிட்டு. இப்போ நான் அம்மாவுக்கு அதை இல்லாட்டி நிரஞ்சனிக்கு அதை சொல்லணுமென்று நான் இருக்கிறேன். என்னால் ஒரு பயமாக இருக்கு எனக்கு. அந்த டைமில் எழும்பி இதுகளை சொல்லி இவையில பயப்படுத்தி இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அப்போ நான் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் இருந்தா பிறகு எனக்கு இன்னும் எனக்கு பெயின் வந்து ரொம்ப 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 கூடிக்கொண்டே போச்சு. இந்த கை எனக்கு ஆட்ட முடியாமலே போயிடுச்சு. அப்போ யோசிச்சேன், எனக்கு பயம் வந்துட்டுது, எனக்கு பயம் வந்துட்டுது ஏதாவது ஆக போதும் உண்டு. என்ன அம்மா அவர் ஜெவரோனா கண்ட சித்தப்பா இருக்கிறார்ல, அவர் heart attack என்ன? அப்ப அதுதான். அப்ப இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்ன தான் எங்களோட சித்தப்பா, ஒன்றோட்ட சித்தப்பா heart attack இல்லை மோசமானவர். அவரும் இப்படித்தான் என்ன, அது விடியப்புறம் என்ன காலமா விடியப்புறம் அவர்கிட்ட ம அவாட்ட போயிட்டு சுடுதண்ணி கேட்டவர் என்ன. நான் இப்போ நானும் இப்படி சுடுதண்ணி இதாக கேட்கும்போது அம்மா அம்மாவுக்கு பயம் வந்துட்டு எனக்கு அதுதான் ஓடுது. எனக்கு அந்த டைம் அதுதான் ஓடிக்கொண்டிருக்கு எனக்கு. அப்போ எனக்கு அது தெரியல, அது எல்லார்ட்ட மைண்டுமே அப்படித்தானே. ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது வந்தால் கூட மைண்ட் வந்து நெகட்டிவாக யோசிக்க வலிக்கிட்டோம், அப்படி இருக்கக்கூடாது. ஓ யா அப்போ பார்த்தீங்களா சுடுதண்ணி அம்மாட்ட கேட்டுட்டு அம்மாவுக்கு நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் சமிக்காத மாதிரி இருக்கம்மா, எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி குடித்தா ஓகேயா இருக்குமான்ட்டு. அப்போ அம்மா ஏன் இப்போ நீ இப்படி கேட்குறலையே, நீ நீ இப்போ சுடுதண்ணி நீ நீயா போயிட்டு குடிப்பியே என்ன? உங்கள நானா போயிட்டு தான் நாங்கள் இதுக்குள்ளே இருக்கும் என்ன சுடுதண்ணி பொறுத்தளவுக்குலாம் போயிட்டு குடிக்கிறேன்னா திடீரெண்டு எழுப்பு அம்மாவுக்கு ஒரு மாதிரி போட்டு அப்போ சத்தத்துக்குள்ளே நிரஞ்சனி மழும்பிட்டு. அப்புறம் நிரஞ்சனி மழும்பி நிரஞ்சனி இறக்கி இறக்கி ஆ நிரஞ்சனி இறக்கி இறக்கி நொண்டி நொண்டி வந்துட்டுப்பா. நான் அங்கே விரட்டுனா நீங்களான விரண்டு அடிச்சு என்னை விரட்டி இது பண்ணி அப்போ நிரஞ்சனி வந்துட்டு அப்படி இறக்கி இறக்கி வந்து ஓடி வந்து அப்போ நிரஞ்சனி எனக்கு வந்து என்ன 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 என்னன்னு அப்போ அம்மா சொன்னா, அப்போ நான் எனக்கு சொன்னேன், நான் இப்படி சொன்னேன் என்ன செமிக்காம எனக்கு இதாக இருக்கான்னு. அப்போ அதான் சுதானி குடிக்க வந்தேன். இப்போ நிரஞ்சனிக்கும் பொழுது நீங்கள் சார் நீங்களா போய் குடிக்கிறீங்க, என்ன இப்போ அம்மா கூப்பிடுங்க எழுப்புனீங்க. அப்போ நான் பெய்யாமல் இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு, வேலைக்கு சொல்லாமல் கொள்ளலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு விரலாம் எழும்பி ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு எனக்கு அந்த நோ கூட அது அது சும்மா இருக்கையில் அது கூட இன்னும் கூடிக்கொண்டே வந்துச்சு. அப்போ எனக்கு பயமா இருக்கு, எனக்கு heart attack வர போதும் அப்படி இப்படி. ஐயோ, அப்போ இதுக்கு மிஞ்சி நான் வேலுக்கு சொல்லாமல் இருக்கக்கூடாது படக்குன்னு நான் சொன்னேன். எனக்கு கொஞ்சம் நெஞ்சுக்கு இருக்கிற மாதிரி இருந்ததா நான் எழும்பினான். இந்த கையும் எனக்கு பயங்கரமாக உழைஞ்சு கொண்டே இருக்குது. ஒன்றுன்னா அம்மா அந்த அந்த ஏக்கம் மாதிரி வந்து அம்மாவுக்கு அந்த விம்மி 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 அம்மா அளவழிக்கிறா, நிரஞ்சினி விம்மி விம்மி அளவழிக்கிறது. எனக்கு என்னடா அப்போ அந்த கூட நான் தம்பியை எழுப்பியாச்சு. தம்பியை எழுப்பி அண்ணா ஆஸ்பத்திரி கொண்டு போவோம்ண்டு. அப்போ எனக்கு அந்த அந்த வேர்க்க ஒன்றும் செய்யலை. அந்த சில சிம்டம்ஸ் இருக்குது தானே அந்த வேர்க்கும். அப்போ எனக்கு அந்த வேர்க்கையில் எனக்கு அந்த கை நோ எனக்கு கூடிக்கொண்டே போகுது. நெஞ்சு வந்து அந்த அவ்வளவு வந்து இருக்க இல்லை, அந்த அந்த பலூன் அந்த ஊதி போட்டதை வடிக்கிற மாதிரி அப்படியான ஒரு இது மாதிரி தான் இருந்தது. அப்போ சரியாண்டுட்டு அப்போ நான் தம்பியெல்லாம் எழும்பி hospital உக்கு போகணும்னா நான் இல்லை இல்லை வேணாம், எனக்கு பயம், எனக்கு பயமாக போயிட்டுது. அப்போ இல்லை நான் விடிய போவோம் விடிய போவோம்ண்டு. இப்போ நான் டெண்டரிலேருந்து இருக்கிற எல்லாருமே முழிச்சு அஞ்சரை மட்டும் ஆறு மணி மட்டும் இருக்கிற விடிய இருந்து விடியவே நிரஞ்சனி நொதோன் hospital உக்கு ஏன்டா அங்கெல்லாம் படக்கண்டு உடனே ஸ்கேன் எல்லாம் எடுத்து இது பண்ணலாம். அப்போ உடனே நொதோன் hospital உக்கு ஸ்கேன் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணி மத்தியானம் டாக்டரை சந்திக்கணுமென்று புக் பண்ணி போயாச்சு. டாக்டர் வந்து கொலஸ்ட்ரால் எல்லாம் டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொன்னார். ஏற்கனவே நிரஞ்சனி சொன்னதே ஒன்றுமே சாப்பிடாம போங்கோ, முக்கியமாக கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கணுமென்று அதே மாதிரி டாக்டரும் அப்படியே சொன்னார். அப்போ கொலஸ்ட்ராலுக்கு டெஸ்ட் எல்லாம் வடிவா எடுத்து பண்ணி பார்த்தாச்சு. பார்த்த உடனே அந்த ரிசல்ட்டில் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்களாண்டா, எனக்கு கொலஸ்ட்ராலுக்குரிய அந்த அந்த படியெல்லாம் ஏறி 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 அடுத்த படி கொலஸ்ட்ரால், புரியுது, அந்த போர்டரில் நிற்குது. அந்த மாதிரி சொன்னார், நீங்கள் கொழுப்பு சாப்பாடுகளை உடனடியாக நீங்கள் நிப்பாட்டணும். எனக்கு அஞ்சும் கெட்டு அறிவும் கட்டுட்டு நான் சொன்னேன், நான் கொழுப்பு சாப்பாடு சாப்பிட்றேன் இல்லை டாக்டர். இல்லை இல்லை, நீங்கள் அந்த எண்ணெய் போட்டு எதுவுமே இப்போ வீட்டில் நீங்கள் கறி வைக்கிறன்றாலும் சரி, எண்ணெய் போட்டு தாளிச்சோ இல்லாட்டிக்கு வடையோ ரோலோ அதோ இதோன்னு சொல்லி நீங்கள் எதுவுமே சாப்பிட வேண்டாம். நீங்கள் சாப்பிட்றது வெறும் என்னம்மா தேங்காய் விழுந்திருக்க, எப்போ விழுந்த இப்போ இந்த காத்துக்கு இன்றைக்கு பயங்கர காத்தா இருக்குன்னு. அப்போ டாக்டர் சொன்னார், இந்த எண்ணெய்கள் இந்த இப்படியான சாப்பாடை விட்டுட்டு வீட்டில் நீங்கள் இந்த கடலை கவுப்பி பயறு இந்த மரக்கறிகளை நீங்கள் சாப்பிடுங்கோ, இந்த இப்படியான சாப்பாடுகளை விடுங்கோ. முக்கியமாக நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கோ, அதுதான் முக்கியமாக தேவை. இப்போ என்ன கேட்டால் உடற்பயிற்சி செய்கிற நீங்களோ? நான் சொன்னேன், இல்லை டாக்டர், முதல் ஒரு காலம் ஒரு காலம் எப்படி சொல்றது, ஜிம்முக்குள்ளேயே இருப்பேன். என்னம்மா முந்தி ஜிம்முக்குள்ளேயே கிடப்பேன் என்ன, ஆஹ் என்னண்டா அதுதான் என் ஒரு உலகமாக இருந்தது. இந்த நான் செய்கிற ஸ்போர்ட்ஸும் அப்போ அப்படித்தானே இருந்தது. பிறகு சுவிஸுக்கு போய் நான் அங்கேயும் ஸ்போர்ட்ஸ் செய்து இந்த காலில் எல்லாம் என்ன ஏதோ ரோஷோ கடவுள் எனக்கு எனக்கு எரிச்சல் எரிச்சலாக வருது. அப்போ காலிலையும் எனக்கு பிரச்சனை நடந்தது. பிறகு அந்த கையிலையும் பிரச்சனை வந்தது. பிறகு எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் நினைக்கும் போது எனக்கு எரிச்சலாக வரும். அதோட எக்ஸசைஸும் பண்ணுறதையும் விட்டுட்டேன். அது யா அது ஓகே. அப்புறம் இங்கே இப்போ வந்தா பிறகு எதுவுமே இல்லை. இப்போ அங்கே நிற்கும் போது அம்மா, இப்போ அங்கே நிற்கும் போதும் இங்கே கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வேண்டாலும் கலையங்களை நம்ம வேலையை பிறகு செய்யலாம். இங்கே எல்லாம் குமிச்சு வச்சு இங்கே சுள்ளிகளை சுள்ளியெல்லாம் குறிச்சு வச்சுக்கிறீங்க.
காய வைக்க உடனே மழை வர போதும். காய வச்சா தான் எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு பலகாரம் செய்யும்.
அதுதான் கிறிஸ்மஸுக்கு பலகாரம் உங்களுக்கு. ஆ நான் இங்க வருத்தத்தில் இருக்கிற என்ன என்ன சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறேன், இங்கே பலகாரம் செய்ய போறீங்களோ?
புது வருஷமே இல்லை, நிறைஞ்சு நிற்கும் உங்களுக்கும் புது வருஷம் இல்லை. அப்ப கட்டாயமா செய்யத்தானே ஐயா வேணும்.
ஐயோ. அப்ப என்னண்டா இப்ப எல்லாம் என்ன இதுல சொல்ல வந்தனாண்டா, இப்ப நான் அங்க சுவிட்சர்லாந்து நிற்கும் போது எங்க போனாலும் நடதானேம்மா.
ம். ஓ
இப்ப பெரிய சிட்டிக்கு போறோம்னா ட்ரெயின்ல போவேன்.
ஓ
மற்றபடி உள்ளுக்க கேம்பு கேம்ப்ல இருந்து கடைக்கு போறேன்டாலும் சரி, அங்க மீட்டிங்கு போறாங்க போறேன்டாலும் சரி, செங்குவா நான் இருக்கிற கிராமத்தை சுத்தி போறேன்டா நடந்தான் போவேன்.
நட
விளங்குது.
அதுதான்
அப்படி போறதால எனக்கு அந்த கொஞ்சம் அங்கே எக்ஸசைஸ் இருக்கு.
இருந்தபடியா
நடந்தாலே காணும். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு குறைஞ்சது முக்கால் மணி நேரம் இருக்கும் நடக்கும்.
நட
இப்போ இங்கே இந்த வந்த அஞ்சு அஞ்சு மாசத்துல நட இல்லையே.
நட இல்லையே.
எங்க சாப்பிட்றதுக்கு நடந்து போறது, கக்கா இருக்கைக்கு நடந்து போறது, மற்றது குளிக்கிறது, படுக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி கடைக்கு போறண்டாலும் முதல்ல இருக்கிற பக்கத்து கடைக்கு போறண்டாலும் மோட்டார் சைக்கிள்.
முதசு
அப்ப அந்த உடம்பு கள்ளப்பட்டுட்டு இல்லை.
உடம்பு கள்ளப்பட்டுட்டு
அப்படியும் இல்லையம்மா. இப்ப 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 நான் இப்ப எக்ஸசைஸ் போய் ஜிம்முக்கு போய் செய்யலாம். ஆனா இந்த உடல்நிலை என்ன கால் கால் இப்ப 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 ஜிம்முக்கு போறோம்டா முக்கியமா கை ஒழுங்கா இருக்கணும், ரெண்டாவது கால் ஒழுங்கா இருக்கணும்.
காலுக்கும் கையுக்கும் பிரச்சனை இல்லை.
இந்த ரெண்டும் தான் முக்கியம்.
அதான்
இப்போ எனக்கு ரெண்டும் வந்து எனக்கு பிரச்சனைன்றதால அப்ப எனக்கு அந்த ஜிம்ன்றதும் அது இது அப்படியே இல்லாம போச்சு.
பிரச்சனையாண்டா ஒன்றும் செய்ய இயலாது.
அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், அங்கே நான் சுவிஸில் நான் இருக்கும்போது இங்கே அங்கேருந்து வரும்போது அங்கே வந்து எண்பத்தி ஒன்பது கிலோ இருந்தேன். எண்பத்தொன்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, இந்த மூன்று கிலோக்குள்ளதான் இருப்பேன் நான்.
ஓ
இங்கே வந்ததுக்கு பிறகு நூற்றி பன்னெண்டு கிலோ இந்த அஞ்சு மாசத்துல. யோசிச்சு பாருங்க, இந்த அஞ்சு மாசத்துல நூற்றி பன்னெண்டு கிலோண்டா நீங்க தந்த அந்த சாப்பாடுகள், இந்த சாப்பாடுகள் நிரஞ்சினியும் அம்மாவும் தந்த அதுகளையும் அங்கோட அம்மா இருக்கிறார்கள். நிரஞ்சினி என்றாலும் சொல்லும் என்ன நாங்கள் அந்த பெரிய சாப்பாடு ராமன் கிடையாது. இப்ப நானும் தம்பியும் ஒரே அளவு தான் சாப்பிடுவோமே நம்ம. ஆனா தம்பி இவ்வளவு மெல்லிசு, தம்பி மெல்லிசு, நான் உட உடம்பா இருக்கிறேன். அந்த
நீ என்ன போல உடம்பு
இதை நான் அம்மா தன்னை போல உடம்பா அப்படியா? அப்ப அது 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 அந்த உடம்பு உடம்பு கட்டக்கறி மூன்று விதத்துல இருக்குமா.
ம்
இந்த சில பேருக்கு சாப்பிட்ட உடனே உடம்பு வைக்கும், சில பேருக்கு இப்ப சாப்பிட்டது பிறகுதான் உடம்பு வைக்கும், சில பேருக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புன்றதே வைக்காது.
உடம்பைக்கா
அப்ப நான் அதுல இந்த முதலாவது விதம். அப்ப அங்கேருந்து அப்போ அதுலேயும் நிரஞ்சனியம் என்றாலும் சொல்லும் கண்ணா கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, இந்த எண்ணெய் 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 சாப்பாடை கூட எடுக்காதே. இவ என்ன செய்வாண்டா, இல்லை உள்ள அவனை சாப்பிடட்டு முடுங்கோ, அவன் அங்கே சாப்பிட்டு இருக்க மாட்டான், இங்கே சாப்பிடட்டு முடுங்கோண்டு இவ ஐயோ எனக்கு வருகுது. இப்போ நினைக்க நினைக்க எனக்கு ஆத்திரம் அம்மா இல்லை.
என்னடா செய்கிறது? நீ அந்த நேரத்துல நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. இப்ப எங்கட எங்கட கையால சாப்பிடுமா போல வராது. ம்
அது சரி இருந்தாலும் இப்போ பாருங்க. ஓகே இப்போ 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 என்னண்டா, இப்போ அங்கேருந்து வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு கிலோ நான் கூட்டிட்டேன்.
அதுதான்
நம்ம யோசிச்சு பாருங்க, இருபது இருபத்தி ரெண்டு கிலோ கூட்டிட்டேன். அதுக்கு முதலாவது வந்து நடை இல்லை, எக்ஸசைஸ் இல்லை.
அதுதான் அதால தான் வந்தது ஐயா.
ரெண்டாவது அடுத்தது இன்னொன்றும் வந்து இந்த இப்போ இங்கே வந்த உடனே நல்லா கடிச்சு பொரிச்சு, அது சொல்லவே தேவையில்லை, நீங்களே பார்த்துருப்பீங்களே. என்ன அங்கே கேம்பில் இருக்க எல்லாமே பச்சை தண்ணி கறி தான் விளங்குது.
அதான்
அங்கே போவன் ஒரு ஒரு ரச்சியை வாங்குவேன், இல்லாட்டிக்கு மரக்கறியில வாங்குவேன், படக்கண்டு சும்மா எல்லாம் ஒண்டா போட்டு அவிய விட்டுட்டு சாப்பிடுவேன் நான்.
அதுதான் அதான்.
விளங்குது. இஞ்ச எல்லாம் பொரிச்சு கரிச்சு அந்த பொரியல் இந்த பொரியல்னு போது அது என்ன சொல்லுங்க பாப்போம். அது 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 அப்படி இதா போயிட்டுது.
சரி சரி, இனி என்ன செய்கிறது? இனி படிப்படிப்படியா
அப்ப அப்ப என்னத்துக்கு அழுத நீங்கள பண்ணிட்டு நீங்க? ஆ இப்ப சரி.
அதான் பயந்தல்லே போன ஐயோ கடவுளை நிரஞ்சனிக்கு மாதிரி உனக்கு மாதிரி என்றைக்குள்ள கண்ணூர் பட்ட மாதிரி கண்ணூர் பட்ட மாதிரி.
ஆஹா மறுபடியும் கண்ணு இல்ல இல்ல அப்படி இல்ல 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 இப்ப பாக்குற சில பேர் நினைப்பின வேணா என்னடா இப்ப பார்த்தாலும் ஆசுபத்திரி ஆசுபத்திரியா இருக்கிறாங்கன்னு.
அதான் தம்பி உண்மை. அது என்ன செய்யறது?
ஆசுபத்திரிக்கு ஆசுபத்திரிக்கு உங்களுக்கு செய்வினை செய்து விட்ட மாதிரி.
அது
ஓகேண்ணா. அப்ப அதுதான் அப்ப டாக்டர் அதான் சொன்னவர், சாப்பாடு அம்மா டாக்டர் சொன்னால அவங்கள சொன்னானே இல்ல அதான். அப்ப டாக்டர் அதான் என்ன சொன்னவரண்டா, இந்த கடலை கவுப்பி, இந்த பயறு, இந்த இந்த மரக்கறிகள், இந்த இலகுல, இந்த வல்லார கீரை, இதுகளை இதுகளை சாப்பிடுங்கோ. மற்றது இந்த இந்த சோடாக்கள் ரோடுகள் அது இது ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இதே சாப்பிடுங்க. ஓகே ஓகே என்னில் ஒரு பழக்கம் இருக்குது, நான் உண்ட முடிவு எடுத்தேன்டா அதை நான் கடைசி வரைக்குமே நான் அதை கடைப்பிடிப்பேன். அப்போ இப்போ நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் ரெண்டு நாளாக நான் டயட்லான் இருக்கிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, இனி இனி வர நாட்களையும் நான் டயட்லான் இருப்பேன். அப்போ கண்டிப்பாக என்னில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்களும் நீங்களும் என்ன இப்போ சில வேலைகளில் இப்போ என்ன மாதிரி உடம்பா இருப்பீங்க. இப்போ உடம்பா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. மெல்லிஸ் அம்மா டாக்டர் எனக்கு என்ன சொன்னவரண்டா, இப்போ உடம்பா இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் கொலஸ்ட்ரால் இல்லையாம் அம்மா.
ஓ ஓ ஓ
அவர் சொல்றார், இப்ப வந்து தம்பி இப்ப மெல்லிசா இப்ப ஐம்பது கிலோவில் இருக்கிற ஆட்களுக்கும் கொலஸ்ட்ரால் ஆமாம்மா. இவ்வளோ ஐம்பது கிலோவில் இருக்கிற ஆட்களுக்கும் கொலஸ்ட்ரால் தான், நூறு கிலோ. இப்போ இப்போ கொலஸ்ட்ரால் வாரதுக்கு வந்து வயசும் இது இல்லையா, உடல் நிறையும் இதுக்கு இது இல்லையா, அது எல்லாருக்கும் அது வருமா, அது உண்டு சாப்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிட்டுது. இப்போ கண்டிப்பாக இப்போ நான் வந்து சின்னனா இது வந்ததால் நான் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்ததால் எனக்கு தெரிய வேண்டி வந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இந்த கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டு இதுகளை எடுங்க, டெஸ்ட்டுகளை எடுங்க. கண்டிப்பாக ஒரு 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 முன்னுக்கே நீங்கள் ஒரு ஒரு பாதுகாப்பு தடுப்பை போட்ட மாதிரி இருக்குமேனே. இல்லாட்டி யோசிச்சு பாருங்க, நான் இதெல்லாம் எடுக்காமல் திருப்பியும் பொரியல் கரியலை தின்று தின்று கொண்டு இருந்துறேன்டா, யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்குமாண்டு. அட்பாய் சுலமையில போயிடுவேன் நான். தேங்காயோ ஒரு ஆளை பிடிச்சி பிடுங்க தான் இப்போ நானும் ஏறட்டேன் இப்போ. ஆ என்ன நீங்கள் சாக்கு தான் இருக்கிறீங்களே, சாப்பாட்டில் வந்து அடுத்து இப்போ மேலே ஏறு இந்த இந்த இதுக்குள்ள ஆ இந்த உடம்பு இதில் ஏறி அப்போ சரி எங்க மேலே தேங்காயம் ஒரு ஆளை பிடிச்சி தான் பிடுங்கணும். அப்போ அதுதான் நீங்களும் வெள்ளம் மரமும் அணையை கட்டி பாதுகாப்பாக இருக்க வேணும். ரொம்ப இதாக போயிட்டுது எனக்கு. நேற்றைய நாள் இந்த டைரியில் நான் நோட் பண்ணி வைக்கணும்னா மறக்க முடியாத நாள் அண்டு அப்படி ஒரு இதாக போயிட்டுது, அப்படி ஒரு இதாக போயிட்டுது. யா நான் யா நான் அதை புரிஞ்சு கொண்டுட்டேன். அதோட வந்து இப்போ நான் கொஞ்சம் நடக்கவும் வலிக்கிறேன். நடக்க என்ன இந்த கொஞ்சம் கூட நடந்தால் கொஞ்சம் அந்த காலுக்கு, அந்த ஆப்ரேஷன் செய்த காலுக்கு தான் ஒரு சின்ன ஒரு வலி மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஓகே யா அதை ஒன்றும் இது பண்ண இல்லாது சேர்த்தான் வேணும். சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாமே ஒரு பிரச்சனை தான். இருந்தாலும் யா இப்போ நாங்கள் மூவ் பண்ணணும் என்ன அடுத்ததுக்கு. வேறு என்ன வேறு என்ன எல்லாருமே சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இப்படித்தான் பிரச்சனைகள் யாருக்கு தான் பிரச்சனை இல்லை என்னம்மா? ஆ யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? இப்போ எங்கள் எங்களுக்கு தான், எனக்கு தான் கொலஸ்ட்ரால், எனக்கு தான் அப்படி இல்லை.
எல்லாருக்கும் வருத்தம் மாறி.
ஆ எல்லாருக்கும் ஒரு மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகளும் இருக்கு. என்ன ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சொல்லி கொண்டு இருந்தா விடியும், ஓமா இல்லையோ? நானே இதுகளை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்தங்களுக்கு நான் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன்னா என்ன எல்லாமே, அது நல்லதோ கெட்டதோ, எனக்கு ஏதாவது நன்மை நடந்தாலோ தீமை நடந்தாலோ எதுவாக இருந்தாலும் சுக்கம் துக்கம் சுகம் சந்தோஷம் எல்லாமே என்னுடைய செல்லங்களாகிய உங்களோட நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன்னா அந்த அடிப்படையில் இதையும் நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். என்ன யா ஓகே. வேறு என்னத்தை சொல்ல, சின்னனா ஒரு வலி ஒன்று தான், அவ்வளவுதான். நான் அதெல்லாம் இதாக போயிட்டு இப்போ கை வலி இல்லை, டாக்டர் எல்லாம் மருந்தெல்லாம் தந்தவ. மற்றது இந்த இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்தவ எல்லாம் நார்மலாக இருக்குன்னு. மற்ற இன்னொரு ஸ்கேன் ஒன்று, அந்த ஸ்கேனோட பேர் தெரியாது, இந்த இதில் வச்சு அந்த ஜெல் மாதிரி போட்டு உருட்டி பார்த்தவ நெஞ்சரிய அந்த வேல்வில ஏதாவது அடைப்பு இருக்கான்னு சொல்லி மானிட்டரில் பார்ப்பினோம். ஒன்றுமே அதில் ஒன்றுமே இல்லை. மற்றது வந்து அந்த பன்னெண்டு நிமிஷம் இன்னும் இன்னொரு ஸ்கேன் ஒன்று இருக்குது இசிஜி, அது வந்து பன்னெண்டு நிமிஷம் எங்களை வந்து கார்டியோ பண்ண முடியணும். ஓட அந்த அந்த கார்டியோ மிஷினில் வந்து நாங்கள் ஓடணும். ஓடும்போது அவர்கள் அந்த எல்லாமே மானிட்டரில் பார்த்து கொண்டு இருப்பினோம். அப்போ அதில் தான் தெளிவான ரிசல்ட் கிடைக்கும் அந்த மாதிரி எனக்கு ஏதாவது அடைப்புகள் இருக்குதா இல்லையாண்டு. அப்போ அது வார சனிக்கிழமை அந்த இது இருக்குது. இப்படியே காசுன்றது வந்து அப்படியே இப்படி போகுது. என்னம்மா காசு தான் ஒரு ஆஸ்பத்திரி போய் வந்தா எனக்கு நேற்று வந்து அதோட அந்த கையுக்கும் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தேன் நான் நேற்று. என்னண்டா நான் பயந்துட்டேன், ஏன்டா ஏற்கனவே இந்த கையில் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது தானே, அப்போ இதெல்லாம் நான் இந்த பாரங்கள் இந்த கூட வேலையில் செய்கிற நான் இந்த கையில் பயன்படுத்தி அப்போ என்ன செய்கிறாம்மா அப்போ செய்கிறதால சில வேளை இந்த கைக்கும் அந்த எஃபெக்ட் வந்துட்டோண்டு இந்த கையிலும் அந்த பிரச்சனை வந்துடுமோன்றதுக்காக எம்ஆர்ஐ ஸ்கேன் நேற்று இதுக்கும் எடுத்தேன் நான். அப்போ நேற்று கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஐம்பதனாயிரம் ரூபா சொச்சத்துக்கிட்ட நேற்று செலவாயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பதனாயிரம் ரூபா காசையும் எனக்கு வந்து என்னுடைய மெடிக்கல் எனக்கு பே பண்ணது. இப்போ நான் வந்து சுவிஸ்லேருந்து இங்கே வரும்போது எனக்கு அஞ்சூறு ஃப்ராங்க், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அஞ்சூறு ஃப்ராங்க் வந்து எனக்கு சுவிஸால் எனக்கு தந்தது. எனக்கு தெரியல ஐஓஎம்கிட்ட கொடுத்தவ. அப்போ ஐஓஎம்கிட்ட நான் அந்த பில்லுகளை கொண்டு போய் கொடுத்தால் ஐஓஎம் எனக்கு அதை காசு தரும். அப்போ நான் கால் பண்ணி அவர்கிட்ட கதைச்சிட்டேன் ஐஓஎம்கிட்ட. அப்போ எல்லாமே பில்லுகளை கொண்டு வர சொல்லியிருக்கணும். ஏற்கனவே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன அந்த இதுக்கு இந்த இதுக்கு எக்ஸ்ரே எடுத்த இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்குள்ளே நான் மெடிக்கல் பில்லுகளை நான் கொடுத்தா ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்குள்ளே எனக்கு அவையில் பே பண்ணிவினேன். அப்போ அந்த விஷயத்தில் எனக்கு நேற்றைய இது ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுது. ஐயோமாக்கும் நன்றி, சுவிஸுக்கும் நன்றி. ஏன்னா ஓகே, வேற என்ன, நீங்கள் எல்லாருமே சுகமாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நீங்களும் உங்களோட உணவு பழக்க வழக்கங்களில் தயவு செய்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. என்ன செய்யறது, வாய்க்கு ருசியாக எனக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் எனக்கு நான் அதை கண்ட்ரோல் பண்ணுறேன். இருந்தாலும் தெரியாத மனம் வந்து சில நேரங்களில் அது ஒருக்கா சாப்பிடணும், அதை ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி தோணும். இப்போ நிரஞ்சினிக்கு இன்றைக்கு அம்மா முட்டை பொரியல் பொரிச்சு கொடுத்தவா, அப்போ நிரஞ்சினி சாப்பிடணும்னு இருந்துச்சு. வளமையில நிரஞ்சினி சாப்பிடக்க நான் ஒரு டீ எடுத்து சாப்பிடுவேன், இல்லை நிரஞ்சினி அப்போ சின்ன துண்டு முட்டையை எடுத்து சாப்பிடட்டோன்ட்டு மைண்ட் சொல்லுது. இருந்தாலும் என் மூளைக்கு தெரியுது இல்லை எடுக்க வேண்டாம் அப்படி இப்படி. அப்போ அதான் அந்த இடத்துல தான் நாங்கள் அந்த இது பண்ணோம். அப்போ மனசை முதல் கட்டுப்படுத்தணும். என்ன ம் வினைத்திற்பம் என்பது ஒருவனது மனத்திற்பம், மற்றையவை எல்லாம் பிறண்ட மாதிரி. நாங்கள் எங்களுடைய மனதை வந்து நாங்கள் எவ்வளவு கட்டுப்படுத்தி செயலில் காட்டணும். என்ன ஓகே, அப்போ வேற என்ன, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நீங்களும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கோ, உடம்புகளை கவனியுங்க, உணவு பழக்கங்களில் மாற்றுங்க, எக்ஸசைஸுகளை செய்யுங்க. வேற என்ன, ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.